ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்றைக்கி வந்து பாலக்கீரையை வச்சு நான் வந்து கிரேவி பண்ண போகிறேன். அதுக்காக வந்து நான் பாலக்கீரை வந்து ரெண்டு கட்டு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைஞ்ச ஒரு கீரை, ரொம்பவே சத்து நிறைஞ்சது, மருத்துவ குணம் நிறைய இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை தணிக்கும், அதுக்கப்புறம் நம்ம உடம்புல புதுசாக ரத்தத்தை உற்பத்தி செய்யும், குழந்தைங்களுக்கு வந்து செரிமான ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்கும். இந்த கீரையை வந்து வாரத்தில் ரெண்டு முறையாவது சமைக்கணும் அப்படின்னு வந்து டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க. பா பாலக்கீரை வந்து கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியாக வந்து எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வந்து ட்ரையான ஒரு வடைச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆயிலெலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது, ட்ரையாக தான் வறுக்கணும். அப்போ தான் வந்து இந்த கிரேவிக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து வறுக்கும்போது கவனமாக வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. கருகிடுச்சு அப்படின்னா ஃப்ளேவர் மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நமக்கு தெரிஞ்ச ந நல்ல விஷயங்களை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்ச விஷயம் நாலு விஷயத்தை வந்து நல்ல விஷயத்த நாலு பேருக்கு சொன்னால் தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பொரிஞ்சதும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் போல் வந்து பூண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் போல் பெரிய வெங்காயம் நாலு மூணுமா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு வெங்காயம் இருக்கும். இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதோட வந்து நம்ம வறுத்து வச்ச தனியாவையும் சீரகத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிடும்போது பேக்கெட் மசாலாஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் சாப்பிடும்போது ஹெல்த்தி வைஸ் ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு ஜீரண பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும். தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் போல் வரமிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, சீரகம், க கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் தாளிப்புக்கு. நல்லா வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து ஆட்டி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் போல் புளி போட்டுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு இல்லாமல் அதோட கொஞ்சம் கம்மியாகவே புளி எடுத்துக்கோங்க. புளிப்பு வந்து ரொம்ப சேர்த்திட வேண்டாம். தாளிப்புக்கு வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்ச கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வரமிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, சீரகம் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி நல்லா அதோட பச்சை வாசம் போக நல்லா வணக்கி எடுத்துருங்க. பாலக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குது. மருத்துவ குணம் குணம் நிறைஞ்ச கீரை. இருக்கிற கீரையிலே பாலக்கீரைக்கு தான் வந்து அவ்வளோ நிறைய மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த கீரையை வந்து வாரத்தில் டூ டைமாவது எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. புற்றுநோய் வராமல் பா தடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா வந்து வணங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா அந்த க மசாலா வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்து வ வணங்கிடணும். கீரையை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து குக் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். அப்படி நீங்கள் த தண்ணியை வடிகட்ட முடியல அப்படின்னா ஒரு ஒயிட் காட்டன் எடுத்து அந்த காட்டனில் வந்து நல்ல காட்டனாக எடுத்துக்கோங்க. அந்த காட்டனை விரித்து விட்டு அதில் வந்து கீரையை வந்து மேலே தூவி விட்டு அதில் வந்து அந்த தண்ணியெல்லாம் வந்து அதில் போ த அந்த காட்டனில் வந்து ஒட்டிக்கிற மாதிரி நல்லா டீப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அமுத்தி அமுத்தி நல்லா தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் வந்து கீரையை வந்து இந்த கிரேவியில் போடும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக குக் ஆயிரும். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஏன்னா கீரை வந்து டக்குன்னு வெந்து போயிடும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது கீரை வேகிறதுக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்ச கீரையை வந்து சேர்த்துக்கலாம். இன்னும் கூட பொடி பொடியாக உங்களுக்கு வேணும்னா கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணாலே போதும். ஏன்னா கீரை வந்து அவ்வளோ வந்து கொல கொலப்பாக வெந்து போயிடும். நீங்களே பார்ப்பீங்க நான் இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கேன் அப்படிங்கிறத. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நிறையா இருந்துச்சு. இது கொஞ்சம் ஒரு ஆவி பட்டதுமே பாருங்கள் நல்லா வாடி உள்ளே க வடச்சட்டிக்குள்ளே போயிருச்சு. இந்த அளவுக்கு வந்து கீரை இன்னுமே வந்து வாடிக்கிட்டே இருக்கும். நல்லா சுண்டி வந்துடும் கீரை. கீரை பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்கும். ஆனால் வந்து ஒரு சும்மா ஒரு ஆவி பட்டதுமே பார்த்திங்கன்னா கீரையை வந்து அப்படியே பொசுங்கி வந்துடும். அதனால் வந்து கீரை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், நான் தண்ணி வடிக்காமல் எடுத்ததால் எனக்கு வந்து க கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சுண்டுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். இதுவே நீங்கள் தண்ணி வடிக்க வடித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். டக்குன்னு வந்து உங்களுக்கு கிரேவி வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது கிரேவி. நல்லா சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசையோட பயங்கர டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிரேவி ரெடி ஆயிருச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாலக்கீரை கிரே பாலக்கீரையை வச்சு இந்த மாதிரி புதுசாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிரேவி கண்டிப்பாக வந்து நல்லா வரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட மீண்டும் சந்திக்கிறேன். Okay friends, bye.